எவ்வகையில் நினைக்க வேண்டும் என்பது அர்ஜுனுடைய கேள்வி. இந்த கேள்வி அந்த பகவான் அர்ஜுனுடைய கேள்வியினுடைய நோக்கம், மரணகாலத்தில் ஒருவர் எதை நினைக்கிறாரோ அதுதான் அதை பற்றிய அடுத்த பிறவியை நிர்ணயிக்கும் என்று நான் கேள்விப்பட்டிருக்கின்றான் அர்ஜுனன். அதனால் மரண காலத்தில் உங்களை எப்படி நினைப்பது என்பது அர்ஜுனுடைய கேள்வி. அதனால் பகவான் என்ன பண்ணுறார், மரண காலத்தில் என்னை நினைப்பவர்கள் என்னையே அடைகிறார்கள் சொல்கிறார். என்னை மரண காலத்தில் என்னை நினைப்பவர்கள் என்னை அடைகிறார்கள். அப்போ அதுக்கப்புறம் ஒரு சாதனை சொல்கிறாரு, ஆகவே நீ என்னையே நினைத்து கொண்டு யுத்தியச்ச கடமையை செய், போர்புரி அர்ஜுனா அப்படின்னு அர்ஜுனனுக்கு சொல்கிறார். இப்போ என்ன அர்த்தம்? உண்ணலும் உனதே, உடுத்தலும் உனதே, உடல் உயிர் மனமெல்லாம் உனதே, எண்ணமும் உனதே, இச்சையும் உனதே, என் செயல் பயனலாம் உனதேன்னு நம்ம பாடியிருக்கோம். நற்றுணையாவது நமச்சிவாயவே, கற்றினை பூற்றிவோர் கடலில் பாய்ச்சினும். இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சது. நமச்சிவாய வாழ்க கதிரவன் குணதிசை திருப்பெருந்துறையுறை சிவபெருமானேன்னு காலையில் எந்திரிச்ச உடனே பாட ஆரம்பிக்கிறோம். ஆத்ம தத்துவத்துக்கான திருப்பள்ளி எழுச்சி உண்டு, சுப்பிரபாதம் உண்டு. பிராதஸ்மராமி ஹிருதி சம்ஸ்புரதாத்வம் தச்சித்சுகம் பரமஹம்ச கதிம் துரியம். பரமஹம்சன் ததீம் துரியம், அந்த ஆத்ம தத்துவத்தை என்று காலையில் நான் நினைக்கின்றேன். எப்படி கூவின பூங்குயில் கூவின குருகுகள் இயம்பின இயம்பின தாரகை திருப்பெருந்துறையுறை சிவபெருமானேன்னு பாடுறோமோ அது மாதிரி எந்த தத்துவம் விழிப்பு நிலை, கனவு நிலை, உறக்க நிலை மூன்றுக்கும் எது அப்பாற்பட்டு இருக்கின்றதோ அந்த ஆத்ம தத்துவத்தை நான் நினைக்கின்றேன். பிராதக ஸ்மராமி, காலையில் நான் தியானம் செய்கின்றேன். அந்த சுப்பிரபாதம் இருக்கு, அது பேர் பிராதஸ்மரணம், காலையில் நினைவு கூறுதல். ஆகையினால நம்ம வாழ்க்கையில எதை நினைவு கூற வேண்டும்? பகவானுடைய நினைவு கூற வேண்டும். எப்படி நினைவு கூற வேண்டும்? முதல் பகுதியான சடங்குகள், பூஜைகள் முறைகளையும், இரண்டாவது பகுதியான தத்துவ முறைகளையும் நாம் நினைவு கூற வேண்டும். இது பகவானுடைய பதில்.
அப்புறம் இனி ஒரு ரெண்டாவது கருத்து பார்த்தோம். பகவான் மரணத்துக்கு பின் என்ன நிலையை அடைகிறார் என்று பகவான் கூறி, மரண காலத்தில் எப்படி மூச்சை விட வேணும் என்று கூறி, இந்த மரண காலத்தில் நீ மரணத்தை பற்றிய கருத்துக்களை இறந்த பின்பு அவர்கள் செல்கின்ற மார்க்கத்தை பகவான் கூறப்போகின்றார். அதற்கு இடையில போகின்ற பிரம்மாவினுடைய, அதாவது ஞானத்தினுடைய முக்கியத்துவத்தை கொடுப்பதற்காகவும், அல்லது இறந்த பின்பு எந்த கதியை அவர்கள் அடைகின்றார் என்று அந்த பிரம்மனை, பிரம்மலோகத்துக்கு அதிபதியாக இருக்கின்ற பிரம்மனை பற்றிய காலத்தை இதில் சொல்றார். பிரம்மனுக்கும் நம்ம மாதிரி வயது உண்டு, நாசம் உண்டுங்கிறார். என்ன அதிக காலம் பிரம்மன் இருப்பார். நமக்கும் அவருக்கும் என்ன வித்தியாசம்னா, பிரம்மலோகத்தில் அவர் இருப்பார், அவர் நம்ம விட அதிக காலம் இருப்பார். இப்போ மிருகங்களை விட நம்ம அதிக காலம் இருக்கிறோம், அது மாதிரி பிரம்மாவுக்கு அதிக காலம். இப்போ மிருகங்கள்லாம் நம்ம நாய்க்கு 12, 11, 12 வயசுங்கிறாங்க மேக்சிமம் வயசு. பூனைக்கு 11, 12 கொசுக்கு ஒரே ஒரு நாள் தேங்கிறாங்க. இந்த ஈசா ஈசா வரும், ஈசா ஈசா ஈசாம்பாங்க, அதுக்கு ஒரே ஒரு நாள் தேங்கிறாங்க. மற்ற பூச்சிகளுக்கு ரொம்ப அற்ப ஆயுள், மற்ற பூச்சிகளுக்கு அற்ப ஆயுள்ங்கிறாங்க. மனிதர்களுக்கு பெரும்பாலும் மிருகங்களை விட மனிதர்களுக்கு அதிக நாள் வாழ்வோம். இடவெல்ல சில பேர் போகிறாங்க, அது அவங்களுடைய பிராரப்தத்தை பொறுத்து இருக்குது. பொதுவாக அதிக நாள் இருக்கக்கூடியது. நம்மளை விட அசையா பொருட்களான கடல் அலை, கடல்கள், கடல், இயற்கை, மரத்துக்கூட அழிவு உண்டு. நட்சத்திரங்கள், வானம், மலை, இதுக்கெல்லாம் அதிக காலம் உண்டு. ஜடப்பொருளாக இருந்தாலும் அது அதிக காலம் இருக்கும். இந்த கடல் இதெல்லாம் எப்போ அழியும் அப்படின்னா, பிரளயம் வரும்பொழுது அழிந்து விடும். அதை நமக்கு எப்படி 100 வயசு மாதிரி பிரம்மாவுக்கு 2000 சதுர்யுகம், பல விதமான கோடிக்கணக்கான வருடங்கள் அவர் வாழ்ந்து தன் தொழிலை செய்து வருவார். யார்? பிரம்மா. நான் லோக்கல் பிரம்மாவை சொல்லலை, நான் இருக்கிறது பிரம்மலோகத்தில் இருக்கிற காக்கிற படைக்கிற கடவுளை நான் சொல்கின்றேன். அப்போ இதிலிருந்து என்ன தெரியுது? எது ஒரு உருவம் எடுத்து வருகின்றதோ, எது காணப்படுகின்றதோ, எதை நாம் பார்க்கின்றோமோ அது மாயை. இந்த உடலையும் மனதையும் நாம் பார்க்கின்றோம், மாயை. அடுத்தவருடைய உடலையும் மனதையும் நாம் பார்க்கின்றோம், மாயை. இந்த உலகத்தை நாம் பார்க்கின்றோம், மாயை. எது உண்மை? அந்த அவ்யக்தம்.
அவ்யக்தம்னா என்ன? இந்த இடத்துல இரண்டு அவ்யக்தம் இருக்கின்றது. அது அவ்யக்தம்னா கண்ணில் படாதது. உலகத்தில் கண்ணில் படுகின்ற இந்த உலகத்துக்கு காரணமான, இந்த பிரபஞ்சத்திற்கு காரணமான மாயா சக்தி, அது ஒன்று அவ்யக்தம். அப்போ இந்த பிரபஞ்சம் எதிலிருந்து தோன்றியது? இந்த சகல உயிர்களும் எதிலிருந்து தோன்றியது? அவ்யக்தாத் வியக்தக. இப்போ பார்த்தான் கடைசியில் கண்ணுக்கு தெரியாத மாயையிலிருந்து. எப்படி அப்படின்னு சொன்னால், இப்போ விதை இருக்கின்றது, விதையிலிருந்து மரம் செடி கொடி வருவது போல. அப்போ விதைக்குள்ள விதையவே நம்ம கண்ணால் பார்க்க முடியாது. புதைச்சப்புறம் எங்கே பூமியில் போட்ட பிறகு அது மரமாக வருது. அப்போ மரமாக வர்றதுனால விதைக்குள்ள விதையில் பார்த்தா எதுவுமே இருக்காது. இப்போ நெல்லை எடுத்து பார்த்தீங்கன்னா எதுவுமே இருக்காது. அப்போ நெல்லை ஒன்றுமே இல்லைன்னு சொல்கிறோமா? மரம் செடி கொடி இல்லையானா இருக்குது. அது எப்படி இருக்குது? அது கண்ணுக்கு தெரியாமல் சூட்சமாக இருக்குது. முட்டையிலேருந்து குஞ்சு, கோழி குஞ்சு பொரிக்குது. முட்டையை பார்த்த உடனே அதில் என்ன இருக்குது? கோழி குஞ்சு கண்ணுக்கு தெரியாமல் இருக்குது. ஆனால் முட்டையை வறுத்துட்டா சாப்பிட்டா அது உயிர்கள் அழிந்து விடுகின்றன. ஆனால் வறுக்காமல் இருக்கந்தண்டியும் முட்டையிலிருந்து குஞ்சு பொரியும். விதையிலிருந்து மரம் செடி கொடி வருவது போல. அப்போ மரம் செடி கொடி வராமல் இருக்கணும், முட்டையில உயிர்கள் பிறக்காமல் இருக்கணும்னா என்ன நடக்குது? அதை எடுத்துட்டு நல்லா வறுத்துட்டா வறுத்த விதை போல. வறுத்த விதையில் வறுத்த விதை முளைக்காது. <laughs> அது மாதிரி இந்த இடத்துல சொல்கிறாங்க. ஆனால் முளைக்கிற சக்தி இயற்கையாக முளைப்பயிறு அப்படிம்பாங்க. தண்ணியில் ஊற போட்டு ஒரு நாள் வச்சுருந்தா முளைச்சிருது. சுண்டல், பாசிப்பயிறு இதெல்லாம் தண்ணியில் ஊற போட்டு வச்சுருந்தா அது முளைச்சிருது. அது மாதிரி வறுத்த விதையில் வறுக்கந்தண்டி அது முளை உண்டு. இந்த இடத்துல வேற ஒரு டாப்பிக்காக இருந்தாலும் சொல்கிறேன். ஞானத்தினால வேற ஒரு உபநிஷத்தில் சொல்கிறோம், ஞானத்தினால நாம் வறுத்து விட்டால் மீண்டும் பிறவி என்பது இல்லை. அதுவரை நாம் பிறந்து கொண்டு இறந்து கொண்டு புனரபி ஜனனம் புனரபி மரணம், பிறப்பு என்கின்ற சுழற்காற்றில் கால சக்கரத்தில் நாம் உழன்று கொண்டு சூழ்ந்து கொண்டுதான் இருப்போம். அதனால இந்த ரெண்டு அவ்யக்தம் இருக்கின்றது. இந்த அவ்யக்தத்தை பற்றி 18, 19 ஸ்லோகத்தை சொல்றார். இந்த பிரபஞ்சமானது, இந்த நட்சத்திரமானது, சகல உலகமானது அவ்யக்தா திக்தக சர்வாக பிரபபந்தி.
பிரபவந்தினா படைக்கப்பட்டது, தோன்றியது. வெளித்தோற்றத்துக்கு வராத நிலையிலிருந்து வெளித்தோற்றத்துக்கு வந்தது இந்த எல்லா பிரபஞ்சமும் உற்பத்தி ஆகின்றன. எது? அதில் ஒரு வார்த்தையை சொல்றாரு, ஆகமே. ஆகமே பிரபவந்தி அகக ஆகமே. பகல் வரும்பொழுது, பகல் வரும்பொழுது இது அனைத்தும் உற்பத்தி ஆகின்றன. இப்போ இரவு முடிஞ்சு பகல் வந்தீங்கன்னா, இப்போ வெளியே பார்த்தீங்கன்னா எல்லாம் செயல்பட தொடங்கும். சூரியன் வரப்போறார், நட்சத்திரங்கள் மறைகின்றன, சந்திரன் ஒளி மங்குகின்றது. ஆக்சுவலி சந்திரன் மங்குறதில்லை, சந்திரன் ஒளியிழந்து போவதில்லை, சந்திரன் அப்படியே தான் இருக்கு. ஆனால் சூரியன் வெளிச்சம் வரும் பொழுது சந்திரனுடைய வெளிச்சம் தெரியாமல் இருக்கு. எப்படி சூரிய வெளிச்சத்தில் லைட்டை போட்டால் அதனுடைய வெளிச்சம் தெரியாது, இப்போ நல்லா வெளிச்சம் தெரியுது. சூரிய வெளிச்சம் வந்தோடனே அந்த லைட்டு வெளிச்சம் மங்கிருது, லைட்டு இல்லைன்னு இல்லை. அது மாதிரி சந்திரன் உடைய சூரிய வெளிச்சத்தில் மறைகின்றான், ஒளியை மறைத்து விடுகின்றது. குயில்கள் பறவைகள் கூவ ஆரம்பித்து இப்படி பகல் வந்துக்கிட்டு இருக்குப்ப லேசாக இப்போ பகல் வருது. பகல் வரும்பொழுது உலக உயிர்கள் இயங்குகின்றன. அது மாதிரி இந்த இடத்துல பிரம்மா விழிக்க ஆரம்பிச்சுட்டா எல்லா உயிர்களும் காரண சரீரம் அவ்வியக்தமான மாயையிலிருந்து தோன்றுகின்றனன்னு சொல்றார். இனி ஒரு அவ்யக்தம் என்ன? அந்த அவ்வியக்தமாகிய மாயைக்கு காரணமான அவ்வியக்தமாக இருக்கக்கூடிய பிரம்ம தத்துவம். பிரம்ம தத்துவ மாயை ஒரு ஜடம், மாயையிலிருந்து வருகின்ற இந்த உலகம் வெறும் ஜடம். அந்த மாயைக்கு அதிபதியான மாயாவியான பிரம்ம தத்துவம், மாயை பிரம்மனை சார்ந்து இருக்கின்றது. அவ்வியக்தமான பிரம்ம தத்துவத்திலிருந்து அவ்வியக்தமான இந்த மாயையானது செயல்களை செய்து இந்த உலகத்திற்கு வெளித்தோற்றத்துக்கு வருகின்றது சொல்றார். அதை இந்த இடத்துல சொல்றார். பகலில் வரும்பொழுது தோன்றுகின்றன. பகல் வரும்பொழுதுனா பிரம்மதேவனுக்கு விழிப்பு நிலை, பகல் இந்த உலகத்தினுடைய சிருஷ்டி. இது இது. அடுத்து இரவுன்னா இரவில் ஒடுங்குவது போல அனைத்து உயிர்களும் பிரம்மதேவனுடைய இரவு வரும்பொழுது காரண பிரபஞ்சத்தில் ஒடுங்குகின்றன என்று கூறிய பகவான் அடுத்த ஸ்லோகத்தில் இந்த அனைத்து உயிர்களுக்கும் அதிஷ்டானமாக இருக்கக்கூடிய அந்த பிரம்ம தத்துவத்தை நீ அறிய வேண்டும். அதே என்னுடைய பாயிண்ட். எதுக்கு இந்த உலகத்தை பற்றி பேசுகிறாரு? சும்மா உலகத்தை பற்றி எதுக்கு பேசுகிறோம் அப்படின்னா, நமக்கே தெரியும், கடவுள் யார் அப்படின்னா இந்த நம்மையும் இந்த உலகத்தையும் படைத்தவர். சில பேர் சொல்லுவாங்க கடவுள் யார் கடவுள் யார்னா அது சொல்ல தெரியணும். பிள்ளைகள்லாம் இப்போ நிறைய கேள்வி கேட்குதுங்க, கடவுள் யார், நம்ம ஏன் கடவுளை கும்பிடணும்னு. கடவுள் நாமையும் இந்த சகல பிரபஞ்சத்தையும் படைத்தவர். பானையை குயவன் படைப்பது போல பொற்கொல்லன் தங்கத்தை கொண்டு நகைகளை படைப்பது போல நாமையும் இந்த பிரபஞ்சத்தையும் படைத்தவர் கடவுள். அவரை பற்றிய தத்துவத்தை நாம் அறிய வேண்டும். அந்த அவ்வியக்தத்தை அறிவதுதான் மோட்சம்னு அடுத்த ஸ்லோகத்தை சொல்றார். இந்த பார்த்து அனுபவிக்கின்ற இந்த உலகத்துக்கு காரணமான அல்லது உன்னுடைய உடலுக்கும் மனதிற்கும் அனைத்து உடல்களுக்கும் மனதிற்கும் காரணமான அந்த அவ்வியக்தத்தை அதுதான் உயர்ந்தது. அது எல்லா காலத்திலும் அழிவதில்லைன்னு அந்த பிரம்ம தத்துவத்தை அந்த அவ்வியக்தத்தை 20வது ஸ்லோகத்தில் சொல்றார். அந்த ஏன் சொல்றாரு? இந்த அவ்வியக்தத்தை நம்ம எப்போ உணர்றோமோ அப்பொழுதுதான் நம்ம பிறவியிலிருந்து விடுதலை அடைய முடியும். 20வது ஸ்லோகம். பர தஸ்மாத் பாவோன்யஹ பர தஸ்மாத் பாவோன்யஹ அவ்யக்தோ வ்யக்தாத் சனாதனஹ அவ்யக்தோ வ்யக்தா சனாதனஹ யகச சர்வேசு பூதேசு யச சர்வேசு பூதேசு நச்சத்சு ந வினஷ்யதி நச்சத்சு ந வினஷ்யதி. தூணா மாறாக, வேறொரு சப்ஜெக்ட் போறார். மாறாக சனாதனக, இந்த வரியில கடைசி அவ்யக்தா சனாதனக, இந்த சனாதன எப்பொழுதுமே இருக்கின்ற அந்த அவ்யக்தத்திலிருந்து யக அவ்யக்தத்தை யக எவனொருவன் ச அந்த டி அந்த ச அவ்யக்தக அவ்யக்தாத் அப்படிங்கிறார். அந்த அவ்யக்தத்தை விட பரக மேலான அந்த தஸ்மாத்ர ஆகவே தூ மாறாக மேலான அந்த அவ்யக்தத்தை விட ஒரு வார்த்தை கொடுக்குறாரு, சனாதனக. சனாதன தர்மம் அப்படிம்பாங்கல்ல, அதனால் சனாதகனா எப்பொழுதுமே என்றுமே இருக்கக்கூடியது, மாறாதது, அழியாதது. அதே இந்த இடத்துல சொல்றார். யக ச சர்வேசு பூதேசு நட்சது ந வினஸ்யதி. எந்த ஒன்று இந்த அவ்யக்தமானது எல்லா பூதங்களிலும் எல்லா பூதங்களும் அழிந்தாலும் அழியாமல் இருக்கும் இந்த அழியாதது ந நாசக, பிரளயமே அழிந்தாலும் இந்த பிரம்மமாகிய நாம் அழிவதில்லை. நாம சேர்த்துக்கணும். ஏதோ ஒரு பிரம்மம்னு ஒன்று இருக்கு, ஏதோ ஒரு ஆத்மான்னு ஒன்று இருக்கு, அது அழியாததுன்னு சொல்கிறாங்க, இது அழியாததுன்னு சொல்லக்கூடாது. இந்த உலகமே ஆசியா கண்டமோ இல்லை பசிபிக் கண்டமோ ஒன்றொன்று மோதி அழிந்தாலும், கடல் அலை அனைத்தையும் அழித்தாலும், மலையே அழிந்தாலும், நட்சத்திரங்கள் ஒன்றோடொன்று மோதி உலகமே இருண்டாலும் நாம் எப்பொழுதுமே அழிவதில்லை. நாம் அந்த அவ்யக்தம் பகவான் சொல்ல வரார். மீதியை நாம் அடுத்த வகுப்பில் சிந்திப்போம். அனைவருக்கும் என்னுடைய நமஸ்காரங்கள். வணக்கம். ஓம்.
ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய நம.
என்ன?
சிறப்பாக இருந்தது சாமி.
ஆ.